வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. வணக்கமுங்க. ஆட நம்ம கோயம்புத்தூரில் நேற்று கொடிசியா இருக்குல்லங்க, அங்கே நம்மளோட Srinivasan sir, MLA Vanathi madam, அப்புறம் நம்ம நிதியமைச்சர் நிம்மி மாமி எல்லாம் சேர்ந்து அண்ணனை பேசியிருக்காங்க தெரியுமா? பார்க்க போனால் நம்ம ஸ்ரீனிவாசன் சார் எல்லாத்தையும் புடி புடின்னு பிடிச்ச மாதிரி இருந்ததுங்க. நிம்மி மாமியை 2ல 1, எம்எல்ஏவை 1ல 1 பார்த்துட்டாருங்க. அட அவர் சொன்ன டயலாக் தாங்க சூப்பராக இருந்தது. அட நம்ம ஊரு ஒன்று சோறு திங்க ஒன்று போட்டு சிலேபி கஞ்சி போட்டிருக்கீங்க, முறுக்குக்கு ஏன் மண்ணண்டுன்னு கேட்குதுங்க. நீ ஏன் நம்ம இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற? பிஜேபியில இருந்துட்டு வடநாட்டுக்கார ஸ்வீட்டு சாப்பிட்டானா 5 தான் போடுவாங்க, நமக்கு பிள்ளைய படிக்கிறதுக்கு காசு தர மாட்டானுங்க, 12 உடம்பு என்ன பண்ணுவானுங்க? உடனே நம்ம நிம்மி மாமி எந்திரிச்சு போட்டு நெய் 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 நெய், சேட்டு ஸ்வீட் 5, தமிழ் ஸ்வீட்டும் 5 தான், நோ டிஃப்ரென்ஸ். போச்சுடா, நிம்மி மாமி சிக் போட்டாங்க. அடுத்து கேள்வி எப்படி கேட்க போறாரு மட்டும் பாருங்க அப்படின்னு நினைச்சானுங்க. கேட்டாருங்க கேள்வி. ஏனுங்க அந்த பன்னு டாக்ஸ் ஃப்ரீ, அந்த பன்னுக்குள்ள ஸ்வீட்டை வச்சோம்னா 18% ஆமா. நானும் சரி ஸ்ரீனிவாசன் சார் இம்பிட்டு பேசிட்டாரே, அடுத்தது சோத்துக்கு டாக்ஸே வேணாம் அப்படின்னு கேப்பாருன்னு பார்த்தா எனக்கு கம்ப்யூட்டர் திணறுதுங்க, கணக்கு புள்ள கதறாருங்க. எனக்கு வருமானம் என்ன வந்துச்சுன்னு எடுத்து பார்த்தா ஒண்ணுமே புரியலைங்க. ஆடிட்டர் போய் கேட்டா அவி ஒன்று சொல்றாங்க, அதிகாரி கிட்ட போய் கேட்டா அவி ஒன்று சொல்றாங்க. இந்த மாதிரி திணறல கதறெல்லாம் வேணாங்க. என் கடைக்கு வந்து தின்னு போட்டு போறவங்களுக்கெல்லாம் 28 இல்லைன்னா 40 எல்லாத்துக்கும் ஒன்னா ஒரே மாதிரி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி போட்டாருங்க.
ஒன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க, இல்லைன்னா.
ஏனுங்க சார் உங்கள் கம்ப்யூட்டர் திணறக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் டேக்ஸ் அதிகமாக கட்டலாமாங்க சார்? சரி, ஸ்ரீனிவாசன் சார் வியாபாரிங்கிறதுனால வியாபாரிங்களோட கஷ்டத்தை சொல்லி போட்டாரு. இப்போ இந்த வியாபாரிங்க பேசின கஷ்டத்தை எல்லாம் கேட்டு அந்த அம்மா ஏதாவது மாத்தி கீத்தி தொலையும்னு நினைக்கிறீங்க? மாத்துமுங்க. என்ன மாத்தணும்னு தெரியுமா? நான் கோயம்புத்தூர் கொடிசியாக்கு போனேங்க. அங்கே ஸ்ரீனிவாசன் சார் எல்லாத்துக்கும் 28 போட சொன்னாரு. அதனால இனி எல்லாத்துக்கும் 28% தான் அப்படின்னு சொல்லி போடுங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குதாம்மா கணக்கு போடுறதுக்கு. இவிய கஷ்டத்தை எல்லாம் தீர்க்கிறது தானே இந்த கவர்மெண்டோட வேலை. சீனிவாசன் சார் நீங்க ஒண்ணு பண்ணுங்க, அடுத்த மாசம் அன்னபூர்ணால சாப்பிடாதீங்க, ஆனந்தாசில போய் சாப்பிட்டு பாருங்க. அப்ப தெரியும்ல எப்படி சந்தோஷமா இருக்கும்னு. பில் எடுத்து பார்ப்பீங்கல்ல, ரோஸ்ட் விலைலாம் ஒன்றா தான் இருக்கும், டேக்ஸ் இருக்குல்லங்க. டேக்ஸ் பார்த்தாதான் இதாய் இதுக்குள்ள இருக்கல ஆர்ட்டு பஸ் படீர்னு வெடிச்சிரும். அதாவதுங்க வாங்குறப்ப பயங்கர சந்தோஷமா தாங்க இருக்கும், திருப்பி கொடுக்குறப்ப தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். உடனே ஐயன் என்ன சொல்லுவீங்க? ஏங்கண்ணே நான் மட்டும் என்ன வாங்காமலா இருக்கிறேன்? நானும் பால் வாங்குறேன், மளிகை ஜாமானை வாங்குறேன், அரிசி வாங்குறேன், எல்லாத்துக்கும் டேக்ஸ் கட்டி தானே வாங்குறேன் அப்படின்னு கேட்பீங்க. ஐயா நீங்க டேக்ஸ் கட்டி வாங்கிக்கிறீங்க, திருப்பி டேக்ஸ் எங்க கிட்ட இருந்தும் வாங்கிடுறீங்க, நாங்க எங்க போய் கொடுக்கறது? போய் ஆனந்தாஸ்ல சாப்பிட்டு போட்டு இந்த டயலாக் சொல்லி பாருங்க பார்க்கலாம், ஏனப்பா இத்தனை டேக்ஸ் போடுறேன்னு. ஏனுங்க நமக்கு டேக்ஸ் போடுறவங்களுக்கெல்லாம் எது அத்தியாவசியமானது, எது அனாவசியமானது, எது ஆடம்பர பொருள்னு தெரியாதுங்க. ஏனுங்க நேற்று மீட்டிங் நடத்தினீங்களே, என்ன ஒரு எட்டு கூப்பிட்டுருக்கலாம்ல, இங்கிருந்து பக்கம்தான் போயிருந்தா என்ன கேட்டிருப்பேன் தெரியுமா? மாமி மாமி நான் நாப்கின் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா மாமி என்ன சொல்லும்? நானும் வெங்காயம் சாப்பிட்றதில்ல பூண்டு சொல்ற சாப்பிட்றது இல்லைன்னு சொல்ற மாதிரி தான் நமக்கும் பதில கொடுத்து போடும். ஆனாலும் நான் வாங்குற மெட்டீரியல் இருக்கு இல்லைங்க, அதுக்கு டேக்ஸ் கட்டி தான் வாங்குறேன். இது நாப்கினுங்க, இது அத்தியாவசியமா அனாவசியமா ஆடம்பரமாங்கிறது தெரியல. ஏதோங்க எங்க திருச்சி சிவா சார் பேசுனதுனால அது ஆடம்பரம் இல்லை அத்தியாவசியமானதுன்னு டேக்ஸுக்கு இல்லாமல் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா நம்ம ஊரில் டேக்ஸ் இல்லாமல் வாங்குறது மூணே பொருள் தாங்க. ஒன்று நாப்கினுங்க, இன்னொன்று உண்டியில் போடுற காசுங்க, அப்புறம் இந்த எம்எல்ஏ எம்பி இவங்களெல்லாங்க. இவங்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி இந்த டேக்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் அத்தியாவசியமா ஆடம்பரமா இல்லை அனாவசியமாங்கிறது தெரியலிங்க. நாப்கினுங்க எல்லா பிள்ளைங்களுக்கும் பயன்படுறது ஒரு விஷயம், இது அத்தியாவசியம் தாங்க. அத்தியாவசியத்துலேயே அத்தியாவசியம்னு வச்சுக்கோ. அப்போ கோயிலில் போய் காசு போடுறது ஆடம்பரம்னு வச்சுக்கலாமா? அத்தியாவசியம் இல்லை இல்லைங்க. ஏன்னா நம்ம இந்திய சாமி, இஸ்ரேல் சாமி, ஈராக் சாமி மூணு சாமியும் காசு கேட்கறது இல்ல, சாமிகளுக்கே காசு வேணாம். அப்ப இது ஆடம்பரம் தானுங்க. அப்புறம் இந்த எம்எல்ஏ எம்பி வாங்குறதுக்கெல்லாம் டாக்ஸ் இல்லாம பண்ணி போட்டிருக்கீங்க, ரொம்ப அத்தியாவசியங்களா இதெல்லாம்? நாங்க கூட எங்க ஸ்ரீனிவாசன் சார்கிட்ட இந்த நிம்மி மாமி மாட்டு பதில் சொல்ல முடியாம சிக்கி சின்ன பின்னமாயிருச்சுன்னு நினைச்சோம் நம்ம. ஆனா நம்ம ஸ்ரீனிவாசன் சாரு நீங்க டாக்ஸ் எல்லாம் ஏத்துங்க அப்படின்னு நம்ம நிம்மி மாமிக்கு ரொம்ப ஃப்ரீ ரூட்டா பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காரு. அதாவது நம்ம ஸ்ரீனிவாசன் சார் பிஸ்னஸ் பண்றாரு, அவருக்கு கொஞ்சம் சிக்கல்கள்லாம் இருக்குதுங்க. ஆனா நம்ம நிம்மி மாமிக்கு அந்த எந்த சிக்கலும் இல்லைங்க. மக்களை பார்க்க வேண்டியதில்லை, கேன்வாஸ் பண்ண வேண்டியதில்லை, டைரக்டா சீட்டு தான். ஆனா வானதி அக்காக்கு அப்படி இல்லையே. எங்ககிட்ட எல்லாம் வந்து ஓட்டு கேட்கணுமே. ஏனுங்க வானதிக்கா, நீங்க ஸ்ரீனிவாசன் சார் கிட்ட போய் என்னத்தை கேட்டீங்க? ஏனுங்க முறுக்குக்கு 12% ஸ்வீட்டுக்கு 5% போட்டிருக்கீங்கன்னு கேட்டீங்களா? ஏனுங்க வீட்ல இருந்து கிளம்பி போய் ஸ்வீட்டு கடையில கேட்கறதுக்கு பதிலாக பக்கத்துலேயே உட்காந்துருந்தாங்களே இம்மி மாமி, அவிட்டெல்லாம் கேட்கணும். அக்கா நீங்க ஓட்டு கேட்க வரணும், நீங்க கேன்வாஸ் எல்லாம் பண்ணணும். உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு கணக்கு சொல்றேன் கேட்டுக்கங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோலாம் எங்கக்கா வருது? சரி அதை விடுவோம். 30,000 ரூபா வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. என் மாச செலவுன்னு பார்க்கும்போது 5,400 ரூபா ஒன்றிய அரசுக்கு கொடுத்துடணும். அதாவது அன்னபூர்ணால சாப்பாடு சாப்பிட போனாலோ இல்லை எங்கேயாவது போய் சட்டை துணி ட்ரெஸ் ஏதாவது எடுத்து போட்டாலோ ஷூகு எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க 28ங்க. அப்போ ஆவரேஜாக போட்டு பார்த்தா 5,400 ரூபா நான் அப்படியே எடுத்து கொடுத்துட்றேன். நீங்கள் காலையில் என்றோட பல்லு விளக்குனீங்களா, வாய் ஒப்பிச்சிங்களா? வாஷ்ரூம் வந்தீங்களா? பாத்ரூம் வந்தீங்களா? சோறு செய்யறதுக்கு சமையல் ரூம் வந்தீங்களா? சாப்பாடு வடிக்கிறப்ப உங்க கையில ஆயில் பட்டுச்சா? சாப்பாடு சாப்பிட்டு போட்டு ஏப்பம் வராம ரெண்டு முக்கு முக்குனீங்களா? தட்டெல்லாம் விளக்கி வச்சிங்களா? என்ற கூட டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு போட்டு என்ற கூட ஆஃபீஸ் வந்தீங்களா? ஆஃபீஸ் வந்து என்ற கூட என்னோட ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா? டெலிஃபோன் அட்டன் பண்ணீங்களா? இமெயில் எல்லாம் பார்த்தீங்களா? எதுக்கு உங்களுக்கு கொடுக்கணும் கிஸ்தி வரி வட்டின்னெல்லாம்? நான் என்ன கட்ட பொம்மனாக்கா வானம் பொழிக்கிறது பூமி விளைக்கிறதுன்னு சொல்றதுக்கு? ஏதோ இந்தியால பிறந்துட்டோம், எப்படியாவது பொழைக்கலான்னு ஆபீஸ்க்கு வந்துட்டு இருக்கிற சாதாரண உள்ளதான் நானு. நீங்க எனக்கு ஒண்ணும் பண்ணல. உடனே நீ போற ரோட்டை நான் தான் போட்டேன் அப்படின்னா அதுக்கு டாக்ஸ் வாங்கிட்டீங்க. சிலிண்டர் நாங்க தான் தரோம்னா அக்கா பிரியாவா தரீங்க? எனக்கு கல்வி கொடுக்குறீங்களா? வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்களா? மருத்துவம் கொடுக்குறீங்களா? ஆனா யார் கேட்குற வட்டி எதுக்கு கேட்குற வட்டின்னு அன்னைக்கு கட்டபொம்மை கேட்டது இன்னைக்கு இவ்வளோ சுதந்திரமான நாட்டில் எங்கனால கேட்க முடியாமல் போயிருச்சுன்னா. வெள்ளைக்காரன் வந்தானுங்க, எங்கிருந்தோ வந்தவன் கொள்ளையடிக்க வந்தவன் அவங்கிட்ட தைரியமா கேட்டாங்க. ஏன் நாடு ஏன் மக்கள், மக்கள் பிரதமர் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஏனுங்கக்கா இம்புட்டு காசு எங்க கிட்ட இருந்து வாங்கி அந்த அதானி பையனை பணக்கார ஆக்குறதுல உங்களுக்கு என்னக்கா அம்புட்டு சந்தோஷம்? நான் இப்ப என்ன சொல்லணும்னு சொல்லுங்க. உலகின் இரண்டாவது பணக்காரன், அதுவும் ஒரு இந்தியன் அப்படின்னு பெருமையா சொல்ல சொல்றீங்களா? சொல்லணும் தான் ஆசை, ஆனா தான் ஒண்ணும் இல்லையே. சரி சீனிவாசன் சார், மொத்தத்துல உங்க பங்குக்கு 10% இழுத்து விட்டீங்க. இனி வானதி அக்காவோட பங்குக்கு ஒரு 10% ஏத்தி விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியால இருந்து ஒருத்தர் நம்பர் 2க்கு வேற சீக்கிரம் போகணும். எல்லாரும் போங்க போங்க, எல்லாம் ரெண்டு நம்பர் 2க்கு போங்க, நம்பர் 1க்கு போங்க, எல்லாம் போங்க, எல்லாத்தையும் பாராட்டுறேன். நான் சோத்துக்கு என்ன பண்றது? வானம் பொழிகிறது பூமி விளைகிறது உனக்கு ஏன் கொடுக்கணும் கிஸ்தி? எங்க ஊர் வயலுக்கு வந்தாயா, நாட்டு நட்டாயா, களை பறித்தாயா, கழனி வாழ் உழவருக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, அல்லது நீ மாமனா மச்சானா? நிதியமைச்சர் தானே, வாங்குங்க டாக்ஸ், வாங்குங்க டாக்ஸ், வாங்குங்க டாக்ஸ். என் தாய் நாடு இந்தியா, நான் ஒரு இந்தியன் என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். எல்லாரும் சொல்லுங்க ஜெய் ஹிந்த். எல்லாரும் பேசுங்க, எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.